ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஊக் அதாவது கொக்கி வந்து எப்படி ப்ளவுஸில் தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ஒரு சிஸ்டர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஊக்கு வந்து எப்படி தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸில் வி பட்டியும் கொக்கி பட்டியும் நம்ம ஏற்கனவே தைச்சி வச்சுருப்போங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பட்டியும் ஒன்றா கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வீக்கு நேராக வந்து நம்ம கொக்கி பீஸில் வந்து நம்ம மார்க் பண்ணணுங்க. நம்ம கொக்கி வந்து எந்த இடத்துல நம்ம தைக்க போகிறோமோ அந்த இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம வந்து ப்ளவுஸில் 5 கொக்கி வந்து நம்ம வச்சு தைப்போங்க. அப்போ 5 இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் மார்க் பண்ண மாதிரி இதே மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொக்கி வந்து ஏற்றி இறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஒரே மாதிரி வரும். இப்போ நம்ம மார்க் பண்ணி எடுத்துட்டோங்க. கொக்கி வைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஈஸியாக வந்து நம்ம வச்சிடலாங்க. நான் சொல்லித்தர மாதிரி இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் எடுத்திருக்க ஊசி பார்த்தீங்கன்னா மிஷின் ஊசி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். மிஷின் ஊசி இல்லை அப்படின்னா நம்ம தையெல்லாம் பிரிப்போம் பார்த்தீங்களா, பெரிய ஊசி வச்சுருப்போம், அந்த ஊசி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து மிஷின் ஊசி தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக எப்படி நம்ம கொக்கி வச்சு தைப்போம்னா இப்படியே கொக்கி வச்சு நம்ம அப்படியே எம்மிங் பண்ண ஆரம்பிச்சுவோம். நீங்கள் அந்த மாதிரி எம்மிங் பண்ணாதீங்க. இப்போ நான் சொல்லித்தர மாதிரி நீங்கள் எம்மிங் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஊசியில் வந்து நம்ம ஹோல் போட்டுக்கலாங்க. கொக்கி போகிற அளவுக்கு நம்ம 1/4 இன்ச்சுக்கும் கம்மியாக வந்து இந்த மாதிரி நம்ம ஹோல் போட்டுக்கலாம். ஹோல் போட்டுட்டு ஊசியை வந்து நல்லா அழுத்தி இந்த மாதிரி அழுத்தி பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல் வந்து கிடைக்கும். இப்போ ஊசியை வந்து எடுத்துடலாங்க. இப்போ நம்ம கொக்கியை வந்து அந்த ஹோல்குள்ளே நம்ம மாட்டலாங்க. இந்த மாதிரி அந்த ஹோல்குள்ளே கொக்கியை விட்டு திருப்பி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக வந்து கொக்கி வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். பாருங்கள், நம்ம பிடிச்சி எடுத்தால் கூட வராது. இதே மாதிரியே மிச்சம் இருக்க 4 இடத்துலையுமே நம்ம வந்து கொக்கியை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொக்கி வச்சு தைக்கையில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கொக்கி வந்து உங்களுக்கு பிஞ்சு போகாது. நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது உங்களுக்கு தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப வந்து ஈஸியாக தைச்சிருவாங்க. நம்ம ப்ளவுஸ் வந்து கஸ்டமருக்கு தைச்சி தரோம் அப்படின்னா அதிகமாக மிஸ்டேக் வர்றது பார்த்தீங்கன்னா அந்த கொக்கி வந்து பிஞ்சு போகுது, கொக்கி வச்சு கொடுங்க அப்படின்னா திருப்பி திருப்பி கொண்டு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி கொக்கி வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து அந்து போகாதுங்க, உங்களுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நம்ம சேனலில் போடுற வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணி ஆனில் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வந்துடுங்க. இப்போ நம்ம 5 கொக்கியுமே வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டோங்க. இப்போ வந்து எம்மிங் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். எம்மிங் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் வந்து என்ன கலர் இருக்கோ அதே கலரில் நூல் எடுத்துக்கோங்க. நம்ம நூல் பார்த்தீங்கன்னா முதல்ல 2 நூல் வர மாதிரி கோர்த்து அதை 4 நூல் வர மாதிரி நீங்கள் நாட் போட்டு எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து எம்மிங் பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. கொக்கி வந்து பெருவிரலை வச்சு அழுத்தி பிடிச்சிக்கோங்க. கொக்கிக்கு கீழே பார்த்தீங்கன்னா 2 ஹோல் இருக்கும். அதில் ஒரு ஹோல் வந்து நம்ம தைக்க ஆரம்பிக்கலாங்க. ஊசியை வந்து அடியிலேருந்து நம்ம மேலே எடுக்கணுங்க.
இந்த மாதிரி 3-4 வாட்டி இந்த மாதிரி நம்ம அந்த ஹோலுக்குள்ளேயே நம்ம ஊசியை விட்டு விட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு பக்கம் நம்ம தைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம நாட் போட்டுட்டு திருப்பி இன்னொரு ஹோலில் வந்து நம்ம தைக்க ஆரம்பிக்கணுங்க. ஒரு கொக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ ரெண்டாவது கொக்கி வந்து நம்ம தைச்சிக்கிட்டு இருக்கோம். 3-4 வாட்டி நல்லா இந்த மாதிரி தைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம நாட் போடணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கொக்கி வந்து சீக்கிரம் பிஞ்சு போகாது. இப்போ ஒரு ஹோல் வந்து நம்ம தைச்சிட்டோங்க. இப்போ ரெண்டாவது ஹோல் வந்து நம்ம தைக்கலாம். நாட் வந்து எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். நூலை வந்து அதிகமாக பிடிச்சி இழுத்துறாமல் கொஞ்சமாக நூலை விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் ஊசியை விட்டு நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாட்டு விழுந்துருங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து கொக்கி வச்சு நம்ம தைக்கணுங்க. நம்ம 5 இடத்துல அழகாக வந்து நம்ம கொக்கி வச்சு தைச்சிட்டோங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் செக் பண்ணி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கொக்கியை வந்து நம்ம அந்த வி பெட்டியில் நம்ம மாட்டி பார்க்கணுங்க. மாட்டி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து உட்காந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கொக்கி வந்து அழகாக வந்து நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாங்க. இந்த வீடியோவில் ரொம்பவும் ஈஸியான முறையில் கொக்கி வந்து எப்படி வச்சு தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.